பாலா திரிபுர சுந்தரி பற்றி நாம் சிந்தித்து வருகின்றோம். பண்டாசுரனுடைய எப்படி வதம் செய்தால், அவள் எப்படி அவதரித்தால், பண்டாசுரனை எப்படி வதம் செய்தாள் என்று பார்த்து வருகின்றோம். பாலா திரிபுர சுந்தரி ஒரு பார்வையில் குழந்தையாக இருக்கின்றாள். ஆனால் அவர் பார்வைக்கு அடியில்லாத அளவுக்கு அதிகமான சக்தி கொண்டவள். மகாபெரும் சக்தியாக ஒரு குழந்தையாக இருந்தாலும் ஒரு மகா பிரம்மாண்டமான ஒரு மகா மிகப்பெரிய ஒரு சக்தி கொண்டவளாக இருக்கின்றாள். அவள் தோற்றத்தில் மென்மையாக இருக்கின்றாள். ஆனால் அதே நேரத்தில் அவளது மந்திரத்தில் மாறாத வல்லமை இருக்கின்றது. மாறாத வல்லமை வலிமை இருக்கின்றது அவளுடைய மந்திரத்திலே. பாலா என்பவள் சிறுமி என்று பொருளாக இருக்கலாம். ஆனால் இந்த சிறுமி குழந்தையாக தோன்றி ஸ்ரீ மகா திரிபுர சுந்தரியாக முழுமையாக பராசக்தியாக வடிவமாக விளங்குகின்றாள் என்றால் இது பக்தர்களுக்கு பெரும் மர்மமாக இருக்கு. ஒரு குழந்தை ஒரு மகா திரிபுர சுந்தரி, அதான் பாலா திரிபுர சுந்தரி, பாலானா குழந்தை, திரிபுர சுந்தரி என்பவள் மிக பிரம்மாண்டமான அன்னையாக கொண்டிருக்கின்றவள். பாலா என்பவள் குழந்தை, திரிபுர சுந்தரி என்பவள் மகா பிரம்மாண்டமாக சக்தி கொண்டவள். பாலா திரிபுர சுந்தரியாக இருக்கின்றாள். குழந்தை வடிவத்தின் கடவுளாகவும் சின்னதாக தெரிந்தாலும் சீர் முழுமையாகவும் தெரிகின்றாள் சொல்றோம். இப்ப பாலானா என்ன? இப்ப பாலா என்ற பெயருக்கு ஒவ்வொரு பெயருக்கும் காரணம். பாலானா அப்படி பா என்றால் பிரகாசம், லான்னா லாவண்யம்னு சொல்லுவோம். பிரகாசம்னு பாருங்களேன், நீங்களே அதை ஒரு காலை நேரத்தில் சூரியன் எப்படி உதித்து வருகின்றாள், பிரகாசமாக வருகின்றாள். அப்படி எப்படி பிரகாசம் மட்டும் இல்லை, லாவண்யம், அந்த லயம் இருக்கு இல்லையா, அந்த லாவண்யத்தோடு பிரகாசமாக எங்கிருந்து வந்தாள் பாலா? எல்லாருக்கும் தோன்றக்கூடிய கேள்வி. ஒரு குழந்தை தோன்றினால், ஒரு கடவுள் தோன்றியிருக்கின்றால், ஒரு கடவுள் அவதாரம் எடுத்திருக்கின்றால் எப்படி தோன்றினால்? ஒரு மகா யாகத்திலிருந்து தோன்றார். தேவாதி தேவர்கள் எல்லாம் மகா சுந்தரிகள், மகா தேவதைகள், மிக மாபெரும் சக்திகள் அனைவரும் சேர்ந்து யாகம் பண்றாங்க. ஏன்? இந்த ஜீவலோகத்தில் இந்த போ லோகத்தை நான் காக்கணும், ஈரேழு லோகத்தை காக்கணும், எல்லாம் ஒரு பண்டாசுரனுடைய அடிமைக்கு ஆள் ஆட்கொண்டு ஆயிட்டு இந்த லோகத்தை நம்ம காப்பாற்றணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? மிக பிரம்மாண்டமான யாகம் பண்ணணும். யார் பண்றா? யார் பண்றான்னா இருக்கக்கூடிய தேவர்கள் எல்லாமே பண்றாங்க, தேவசக்திகள் எல்லாமே பண்றாங்க. பிரம்மா, விஷ்ணு, முப்பெரும் தேவாதி தேவர்கள், அப்படி இருக்கக்கூடிய பஞ்சபூதங்கள் எல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய தேவாதி தேவர்கள் எல்லாம் சக்திகள்லாம் சேர்ந்து யாகம் பண்றாங்க. இந்த யாகத்துல இருந்து யார் வரான்னா அன்னை பாலா திரிபுர சுந்தரியானவள். வீழ்ச்சி எப்படி வரான்னு சொல்றோம்னா அந்த வார்த்தைகளே விவரிக்க முடியாது. அதெல்லாம் பின்வரும் கதைகளில் விவரமாக கூறப்பட்டிருக்கின்றது. இனிவரும் காண்போம், அதை பற்றி விவரமாக காண இருக்கின்றோம். ஏன்னா அந்த